இப்போல்லாம் இயற்கை அங்காடிங்கிற பேரில் அங்கேயும் கெமிக்கல் வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் உஷாரா இருங்க. மூன்று நிமிடத்தில் விமோசனம் பா அப்படின்னு இருக்கும். செஞ்சு பாருங்க, ஆச்சரியமா இருக்கும். அதில் பாருங்க, ஒருவேளை அதில் புழு பூச்சிகள் இருக்கலாம், கண்ணுக்கு தெரியலாம். சில புழு பூச்சி கண்ணுக்கு தெரியும், நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். சுத்தமான ஒரிஜினல் குவாலிட்டியான தரமான இதோட அடர்த்தி ஜாஸ்தி, அதான் முக்கியமான விஷயம். இந்த அடர்த்தியில தான் புழு பூச்சிகள் சாகுது. இதை கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேல் நாம் செஞ்சிட்ருக்கிறோம். வாழ்க வையகம். நண்பர்களே, பல் வலி, சொத்தைப்பல், பற்களில் உள்ள புழுப்பூச்சி இவைகளை மூன்றே நிமிடத்தில் கொலை செய்து, அந்த புழு பூச்சிகளை கொலை செய்து பல்வலியிலிருந்து விடுதலை அடைவதற்கு மூன்றே நிமிட விளக்கெண்ணெய் சிகிச்சை. சிம்பிள். சுத்தமான ஒரிஜினல் குவாலிட்டியான தரமான விளக்கு எண்ணெயை வாய் முழுவதும் ஊற்றி கொப்பளிக்காம மூன்று நிமிஷம் வச்சிருந்தீங்கன்னா பற்களுக்குள் இருக்கிற எந்த மூல முடுக்கில் இருக்கிற எல்லா புழுக்களும் பூச்சிகளும் மூன்றே நிமிடத்தில் சாகிறது. இதாங்க சப்ஜெக்ட். அதாவதுங்க, இந்த பற்களில் வலி வருவதற்கு பூச்சி பல்லு, சொத்த பல்லுக்கு என்ன காரணம்னா, நம்ம சாப்பிடும் பொழுது உணவு துகள்கள் அங்கங்கே தங்கிரும். அது டீகம்போஸ் ஆகி அது பரிமாணம் மாறி அதில் சின்னதாக ஒரு கிருமி உருவாகி புழு உருவாகி மெதுவாக அது வளர்ந்து அது சாப்பிட்டு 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 புழு பெருசாகிட்டே வரும். ஏதாவது ஒரு பல்லில் ஒரே ஒரு புழு இருந்தால் போதும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து மொத்த பல்லையும் காலி பண்ணிடும், எகிரியும் காலி பண்ணிடும். அந்த புழுவை பூச்சியை சாவடிப்பதற்கு ஏகப்பட்ட வைத்தியங்கள், ஏகப்பட்ட பற்பொடிகள் எவ்வளவோ இருக்குது. ஆனால் ரொம்ப எளிமையானது விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் மூணு நிமிஷம் வாய்க்குள்ள இருந்தால் அந்த புழு பூச்சிகள் மூச்சு விட முடியாமல் இறந்து விடுகிறது. இவ்வளோதாங்க சப்ஜெக்ட். தேங்காய் எண்ணெயில் இறக்குறது இல்லைங்க, புரிஞ்சுக்குங்க. அதாவது தேங்காய் எண்ணெயில் வாய் கொப்பளிக்கிறோம், நல்லெண்ணெயில் வாய் கொப்பளிக்கிறோம் இல்லைங்களா, அதுல எல்லாம் புழு பூச்சி இறக்குறது இல்லை. கொப்பளிக்கும் பொழுது காற்றோடு சேர்ந்து எண்ணெயும் சேர்ந்து ஒரு வித்தியாசமான ஒரு பொருளாக மாறுது இல்லையா? அப்போ அந்த புழு பூச்சி என்ன பண்ணுது, அந்த காற்றை எடுத்து உயிர் வாழுதாமா. நல்லா கவனிங்க. எண்ணெய் வாய் கொப்பளிக்கும் பொழுது புழு பூச்சிகள் சாவதில்லை. எண்ணெயை வாயில ஊற்றி அசையாம வச்சிருந்தா புழு பூச்சி சாய்கிறது. இதாங்க சப்ஜெக்ட். ரெண்டு கான்செப்ட். பற்கள் கெட்டுப்போவதற்கு புழு பூச்சிகள் காரணம். எண்ணெய் ஊற்றி வாய் கொப்பளிக்கும் பொழுது புழு பூச்சிகள் சாவதில்லை.
வாய்க்குள் எண்ணெய் ஊற்றி அசையாமல் வைக்கும் பொழுது மட்டுமே புழு பூச்சிகள் சாகிறது. அதிலும் குறிப்பாக விளக்கெண்ணெயின் அடர்த்தி அதிகம். அந்த அடர்த்திக்கு கொப்பளிக்காம வாயில வச்சிருந்தீங்கன்னா மூன்றே நிமிடத்தில் புழு பூச்சி அனைத்தும் கம்ப்ளீட்டா செத்துருதுங்க. தீர்வுங்க. இப்போ நான் சொல்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. பல் வலியால பாதிக்கப்படுற பல பேருக்கு மூன்று நிமிடத்தில் விமோசனம் பா அப்படின்னு இருக்கும். செஞ்சு பாருங்க, ஆச்சரியமா இருக்கும். எனவே பல்வலி, பல் கூச்சம், சொத்தைப்பல், எகிறு பிரச்சனை, காரி துப்பும் பொழுது அதில் ரத்தம் வர்றது, பல் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு அருமையான தீர்வு சுத்தமான இந்த முக்கியமான விஷயம். நீங்கள் வாங்குற விளக்கெண்ணெய் ஒரு வேளை கெமிக்கலாக இருந்துச்சுன்னா குணமாகாது. சுத்தமான ஒரிஜினல் தரமான குவாலிட்டியான விளக்கெண்ணெய் எங்கே கிடைக்குதுன்னு பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. அருகில் உள்ள நல்ல ஆர்கானிக் ஷாப்பில் வாங்குங்க. இயற்கை அங்காடியில் வாங்குங்க. இப்போல்லாம் இயற்கை அங்காடிங்கிற பேரில் அங்கேயும் கெமிக்கல் வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் உஷாராக இருங்க. சுத்தமான ஒரிஜினல் விளக்கெண்ணெய் வாங்கி வச்சுட்டு வாயில் ஊற்றுங்க. நிறைய ஊற்றுங்க. வாய் ஃபுல்லாக வாய் ஃபுல்லாக அடக்கிற மாதிரி ஊற்றிக்குங்க. கொப்பளிக்க கூடாதுங்க. கொப்பளிச்சிங்கன்னா காற்று உள்ளே போய் கலந்து அந்த பூச்சிக்கு உயிர் கொடுத்துருது. அப்படியே வச்சுருக்கணும். குறைஞ்சது ஒரு நிமிஷம், அதிகபட்சம் மூணு நிமிஷம் தான். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் முழுங்கிடக்கூடாதுங்க, துப்பிடணும். துப்பிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வாய் கொப்பளிச்சுக்கு அதையும் துப்பிடலாம். அவ்வளோதாங்க, சிம்பிள். மூன்றே நிமிடம். சில பேருக்கு ஒரு குறிப்பிட்ட பல்லு மட்டும் ஒரு குடையிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அப்போ அந்த இடத்துல நல்லா அடர்த்தியாக அந்த விளக்கெண்ணெய் வச்சு பாருங்க. மூணே நிமிஷங்க. அதுக்கப்புறம் அந்த குடையிறது இருக்கவே இருக்காதுங்க. ஒருவேளை உங்களுக்கு செக் பண்ணணும்னா ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயை வாயில வச்சுட்டு, விளக்கெண்ணெயை மூணு நிமிஷம் வாயில வச்சுக்கிட்டு கண்ணாடி டம்ளரில் துப்பிட்டு அதில் பாருங்க. ஒருவேளை அதில் புழு பூச்சிகள் இருக்கலாம், கண்ணுக்கு தெரியலாம். சில புழு பூச்சி கண்ணுக்கு தெரியும், நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே சுருண்டுட்டு இருக்கும் செத்து போய். ஆமாங்க, மூன்று நிமிடங்க. எளிமையான வேலைங்க. விளக்கெண்ணெயை வச்சு மூணே நிமிஷத்தில் கிருமிகளை கொல்லாங்க. சரி, இது ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பண்ணுறதுன்னா என்ன கேட்டால் ஒரே ஒரு தடவை செய்யுங்க, அது செத்துரும். விஷயம் இவ்வளோதாங்க. ஒரே ஒரு முறை மூன்று நிமிடம் விளக்கெண்ணெயை வாயில் வைத்து கொப்பளிக்காமல் இருந்தால் அந்த வினாடி வாயில் உள்ள எல்லா புழு பூச்சிகளும் கிருமிகளும் சாகிறது. ஆனால் அதுக்கப்புறம் மறுபடியும் சாப்பிட்றோம், தப்பு தப்பாக பல் விளக்காமல் இருக்கிறோம், விளக்குறோம். இந்த தப் தப்புனால என்ன ஆகுதுன்னா மீண்டும் அந்த நாள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் டெவலப் ஆகி வருது. ஆனால் பல நாட்களாக வளர்ந்த புழு மூணு மூணு நிமிஷம் செத்துருது. அதுக்கப்புறம் புதுசாக ஒரு புழு வந்து அது பெருசாகி அது மறுபடியும் டேமேஜ் பண்ணும்.
அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த விளக்கெண்ணெய் வைத்தியத்தை எல்லோருமே, என்ன கேட்டால் எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கிற, பல் நல்லா இருக்கிற எல்லாருமே வாரத்தில் ஒரே ஒரு முறை செய்யுங்கள். அவ்வளோதான். மூணு நிமிஷம் வாயில வைக்கிறோம், துப்புறோம், அவ்வளோதான். இந்த இந்த விஷயத்த ஆரோக்கியமாக இருக்கிற எல்லாருமே, பற்களில் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறவங்க எல்லாருமே வாரத்தில் ஒரு நாள் செய்யலாம். பல்வலி இருக்கிறவங்க, பூச்சி பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் குறைஞ்சது ஒரு முறை, அதிகபட்சம் மூணு முறை செய்யலாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு வலிக்குதா, பல்லு வலி தாங்க முடியல, தூக்கம் இல்லையா, மூணே நிமிஷம் செஞ்சு பாருங்க, அப்புறம் நல்லா தூங்கிடுவீங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்போ வேணால் பண்ணலாம். பல்வலி, பல் கூச்சம், பூச்சி பல் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு முறை, அதிகபட்சம் மூணு முறை செய்யலாம். இல்லை டெய்லி, சில பேர் டெய்லி ஒரு முறை செய்யலாம், இல்லை வாரம் ஒரு முறை செய்யலாம். இது ரூல்ஸ் இல்லைங்க, சப்ஜெக்ட் இவ்வளவுதான். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கலாம். புரிஞ்சுக்குங்க. தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், ஆலிவ் ஆயில் இது எல்லாத்த விட இதோட அடர்த்தி ஜாஸ்தி. அதான் முக்கியமான விஷயம். இந்த அடர்த்தியில தான் புழு பூச்சிகள் சாகுது. அதுவும் கொப்பளிக்காமல் இருந்தால். இதான் கான்செப்ட். இது ஒரு கான்செப்டுங்க. இந்த கான்செப்டை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுல எனக்கு மகிழ்ச்சி. ஏன்னா இதை நிறைய பேர்த்துக்கு, எனக்கு ஒரு நாளைக்கு நூறு முதல் முந்நூறு மெயில் வரும். அதில் பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கேட்பாங்க. இதை நான் கட்டுற மாதிரி எழுதி அமுச்சு வச்சு நிறையா பேர் ரொம்ப சந்தோஷங்க, நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சேங்க, அப்பா முப்பது நாள் வலி தாங்க முடியலைங்க, மூணே நிமிஷத்தில் சரியாக போச்சுன்னு நிறைய பேர் சந்தோஷமாக நன்றி சொன்னாங்க. அதனால தான் இந்த வைத்தியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனவே நண்பர்களே, இந்த விளக்கெண்ணெய் வைத்தியத்தை பயன்படுத்துங்கள். உங்கள் நண்பர்கள், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நமது நோக்கம் என்னென்னா, எல்லா நல்ல விஷயத்தையும் டாக்குமெண்ட் பண்ணுறதா நமது வேலைங்க. அப்போது நான் பேசுகிற வீடியோ, ஆடியோ, புக் இதெல்லாம் பல மொழிகளில் மொழிபெயர்த்துட்ருக்குறேங்க. அப்போது ஒரு நாள் இந்த விஷயங்களெல்லாம் ரீச் ஆகும். அப்போ என்னைக்கு இருந்தாலும் இந்த ரகசியங்கள், இந்த உண்மைகள் நிறைய பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனவே நமது தாத்தா பாட்டி கண்டுபிடித்த நல்ல விஷயங்களை டாக்குமெண்ட் செய்து எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம். இதை கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேல் நாம் செஞ்சிட்ருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களோடு சந்திக்கிறேன். இப்படிக்கு healer baskar.